பெப்பர், மிளகு பற்றி ஒரு பார்வை. அதாவது வரலாற்றில் எடுத்து பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்பைஸ் மசாலாவுக்காக அதிகமான போராட்டங்கள், படையெடுப்பு, பண்டமாற்று நடந்தது அப்படின்னு ஒரு பெரிய வரலாற்றையே கொண்டது மிளகு தான். மிளகுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? பிளாக் கோல்டு, கருந்தங்கம். ஆமாம், இது ஒரு காலத்தில் ஏன்சியன்ட் ரோம், கிரீஸ் அந்த இதில் இருந்து மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகி மத்திய கிழக்கு நாடுகளுக்கு சென்று அவர்கள் அதை கிரீஸ், ரோம் பீப்புள்கிட்ட தங்கத்துக்காக பண்டமாற்று முறை செய்தார்களாம். எது 1 கிராம் 1 கிலோ இதுக்கு பெப்பருக்கு 1 கிலோ தங்கம். அதனால தான் அதுக்கு பிளாக் கோல்டு. இன்னமும் பார்த்தீங்கன்னா உலகே ஆட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பைஸ் பெப்பர், பிளாக் கோல்டு. இந்தியாவில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய, அதாவது தெற்கு மேற்கு தெற்கு இருக்கக்கூடிய கேரளா, கோவா, கர்நாடகாவில் தான் அதிகமாக பயிரிடப்படுகிறது. இன்றைக்கி உலகத்தில் 40% பெப்பர் வியட்நாம்லேருந்து வருது. அதுக்கப்புறம் ஒரு 15% இந்தோனேஷியா. நம்மளும் இந்தியாவும் பிரேசிலும் ஒரு 10-10% உலகுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மிளகை, பெப்பரை. இது நீங்கள் இந்த பெப்பரை பற்றி கார்டியாலஜிஸ்ட் எதுக்கு பேசுகிறாரு அப்படின்னு ஒரு கேள்விகள் எழலாம். COVID-19 என்ற வைரஸ் இந்த உலகை புரட்டி போட்ட பின் தான் நம்ம எல்லாருமே இந்த ஸ்பைசஸ், இந்தியர்கள் மெயினாக உணவில் எடுத்துக்கொண்ட மிளகு, சீரகம், இதெல்லாம் பெரிய அளவில் இந்த பெருங்காயம், இதெல்லாம் பெரிய அளவில் இந்த குமின், அசஃபாய்டிடா, பெப்பர் பற்றி நிறைய சைனீஸ், இந்தியன்ஸ் எல்லாரும். அப்போ எல்லாருமே என்ன நினச்சாங்க, ஒரு இம்யூனிட்டி இல்லை, அது இல்லை, இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைசஸ் பற்றி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செகண்ட் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மக்கள் மத்தியில் ஏற்பட்டது COVID-19 வைரஸ்னால். அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த மிளகு பெப்பரில் நல்ல இம்யூன் ஸ்டிமுலேட்டிங் ஆக்ஷன்ஸ். ஏன்னா அதில் vitamin A, E, K, B6, manganese போன்ற பல பொருட்கள் இருப்பதனால நல்ல எதிர்ப்பு சக்தியை தூண்டக்கூடிய, இம்யூனிட்டியை ஸ்டிமுலேட் பண்ணக்கூடியது பெப்பரில் இருக்குது, மிளகுல இருக்கிறது. மேங்கனீஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, போன் மினரல்ஸுக்கு, எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமானது வந்து மேங்கனீஸ். அது பெப்பரில் இருக்கிறனால இந்த நல்ல ஒரு எலும்புகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதும் சரி, ஹீலிங், அதாவது ஏதாவது புண்ணுகள் ஆறுவதற்கு, அதுக்கெல்லாம் வந்து பெப்பர் வந்து மிகச்சிறந்தது. சரி, இதெல்லாம் அதனுடைய மற்ற இது. முக்கியமாக இருதய நோயாளிகளுக்கு பெப்பர் பிரயோஜனப்படுமா? இதுதானே ரொம்ப கேட்க வேண்டியது கேள்வியாக நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக பெப்பரில் பிப்பரின், அதாவது PIPERIN, பிப்பரின் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டு இருக்குது. ஓலியோ ரெசின் அப்படிங்கிற ஒரு ரெசின் இருக்குது பார்த்துக்கோங்க. ஃப்ளாவனாய்ட்ஸ் அப்படிங்கிற ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. இதில் என்ன பியூட்டினா, அந்த பிப்பரின் வந்து one of the very best and powerful antioxidant அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அத்ரோஸ்க்ளிரோசிஸ் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பை ஏற்படுத்தக்கூடிய இருதய மற்றும் மூளை மற்றும் இரத்த குழாய்களின் உள்பக்கத்தில் படியக்கூடிய கொலஸ்ட்ரால் டெபாசிஷன், அத்திரோஸ்க்ளிரோசிஸ், இதை வந்து தடுப்பதற்கு மிகச்சிறந்த, இல்லைன்னா அதனுடைய வீரியத்தை குறைப்பதற்கு, டெபாசிட்டை குறைப்பதற்கு இந்த பிப்பரின்கிற ஆல்கலாய்டும் மற்றும் அதனுடைய ஃப்ளாவனாய்ட்ஸ், பெப்பரில் உள்ள ஃப்ளாவனாய்ட்ஸும் ஹெல்ப் பண்ணுறனால கண்டிப்பாக இருதய நோயாளிகளுக்கு இது மிகச்சிறந்த ஒரு ஸ்பைஸ், இல்லைன்னா மசாலா பொருள், உணவுகளில் சேர்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு மசாலா பொருளாகத்தான் பார்க்கிறோம். சரி, இது மற்றும் சில பேர் சொல்லுவாங்க, வயிறு வந்து ரொம்ப தொந்தரவு இருக்குதா, கேஸ்ட்ரிக் இருக்குது, ஒரு பர்பிங் இல்லாட்டி ஒரு அப்டாமினல் டிஸ்டென்ஷன், ஒரு வயிறு ஊதி கொண்டு இருப்பது, அவர்கள் வந்து மிளகு தண்ணீர் சாப்பிடுவாங்க. அப்போ மிளகு வந்து அது வந்து ஒரு கார்மினேட்டிவ் ஆக்ஷன் மூலமாக டைஜஸ்டபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணி அவங்களுக்கு சரி பண்ணுது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கோல்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்திருக்க ஒரு முக்கியமான தங்கம். உங்கள் இருதயத்தை தங்கமாக பாதுகாப்பதற்கு, அத்திரோஸ்க்ளிரோசிஸை குறைப்பதற்கு இந்த கருப்பு தங்கத்தில் உள்ள பிப்பரின் மற்றும் ஃப்ளாவனாய்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது.